நம்ம பிரதமர் மோடி ஒரு நாட்டு தலைவரை டைரக்டாக ஏர்போர்ட்டுக்கே போய் ரிசீவ் பண்ணிட்டு வராரு அப்படின்னா இதுக்கு ஏதாவது காரணம் இல்லாமையா இருக்கும்? ஆமாங்க, இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் கத்தார் எமீர் வந்து நம்ம இந்தியாவுக்கு பயணம் வந்திருக்காரு. இந்த பயணத்தில் நிறைய முக்கியமான விஷயங்கள் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். கத்தார் எமீரான ஷேக் தமீம் ஹமாத் அல்தானி வந்து நம்ம இந்தியாவுக்கு ரெண்டு நாள் பயணமாக வந்திருக்காரு. இந்த ஒரு பயணத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் வந்து நடந்திருக்குங்க. என்னன்னா, கத்தார் எமீரை வந்து டைரக்டாக ரிசீவ் பண்ணுறதுக்காண்டி நம்ம பிரதமர் மோடி அவர்களே ஏர்போர்ட்டுக்கு வந்து போயிருக்காரு. இந்த ஒரு இன்சிடென்ட் தான் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா எப்பயுமே ஏதாவது ஃபாரின் லீடர் வந்து நம்ம இந்தியாவுக்கு பயணம் வராங்க அப்படின்னா அவங்கள ரிசீவ் பண்ணுறதுக்கு நம்மளோட ஃபாரின் மினிஸ்டரோ இல்லை நம்மளோட ஃபாரின் செக்ரட்டரியோ இது மாதிரி ஏதாவது ஒரு டிப்ளமேட்ஸ் தான் போய் ரிசீவ் பண்ணிட்டு வருவாங்க. நம்ம பிரதமர் மோடி போய் ரிசீவ் பண்ணுறது அப்படின்றது ஒரு ரேரான விஷயம். இதுக்கு முன்னாடி கூட பாரக் ஒபாமா, ட்ரம்ப் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தலைவர்களுக்கு தான் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் டைரக்டாக போய் ரிசீவ் பண்ணி அவங்கள வந்து கூப்பிட்டு வந்திருக்காரு. ஆனால் இப்போ ரொம்ப நாள் கழித்து இப்போ கத்தாரோட எமீரை வந்து டைரக்டாக போய் ரிசீவ் பண்ணாதான் எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியங்க. ஏன்னா எதுக்கு இந்த மாதிரி நம்ம பிரதமர் மோடி வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னா, நம்ம இந்தியாவுக்கும் கத்தாருக்கும் அந்த அளவுக்கு ரிலேஷன்ஷிப் அடுத்த கட்டத்துக்கு வந்து போயிட்டுருக்குங்க. ரெண்டு நாடுகளும் இந்த ஒரு விசிட்டில் நிறைய முக்கியமான அக்ரிமெண்ட்ஸில் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. இதுலேயே ஒரு தரமான சம்பவம் என்ன அப்படின்னா, நம்ம கத்தார்கிட்ட இருந்து தான் நிறைய நேச்சுரல் கேஸை வந்து நம்ம வாங்கிட்டு வந்துட்டுருக்கோம். கிட்டத்தட்ட ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து கத்தார்கிட்ட இருந்து தான் நமக்கு வந்து நேச்சுரல் கேஸ் வந்து வருது. ஸோ இதில் வந்து நம்ம நிறைய காசை மிச்சப்படுத்துறதுக்காண்டி இந்தியாவும் கத்தாரும் சேர்ந்து ஒரு சூப்பரான அக்ரிமெண்ட்டில் வந்து சைன் பண்ணியிருக்கோங்க. என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தெட்டு வரைக்கும் இருபது வருஷம் வந்து கத்தார் நமக்கு கம்மியான விலையில நேச்சுரல் கேஸை வந்து கொடுக்க போகிறாங்க. இதனால் நம்ம இந்தியாவுக்கு ஒரு வருஷத்துக்கு மட்டும் ஐம்பதாயிரம் கோடி மிச்சமாகுதுங்க. அப்போ எந்த அளவுக்கு முக்கியமான அக்ரிமெண்ட்டில் நம்ம இந்தியாவும் கத்தாரும் சைன் பண்ணியிருக்கோன்னு பார்த்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் கத்தார் வந்து பத்து பில்லியன் டாலர் மதிப்பிலான இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம இந்தியாவில் வந்து பண்ண போகிறாங்களாம். இந்த விசிட்டில் இதுக்கான டிஸ்கஷன்ஸ் வந்து போயிட்டுருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்தியா கத்தாரோட வர்த்தகத்தையும் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகணும். இப்போ வரைக்கும் இந்தியா கத்தாரோட ட்ரேடு வந்து ஃபோர்டீன் பில்லியன் டாலர் மதிப்பில் அளவுக்கு வந்து இருக்குது. இன்னும் அஞ்சு வருஷம்தான் இந்த ரெண்டு நாடுகளுக்கு டைமு. அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே இந்த ட்ரேடை வந்து அப்படியே வந்து டபுள் ஆக்கணும். இப்போ பதினாலு பில்லியன் டாலர் மதிப்பு இருக்குது அப்படின்னா அஞ்சு வருஷத்தில் வந்து இருபத்தெட்டு பில்லியன் டாலர் ஆகணும். அந்த அளவுக்கு இந்தியா கத்தாரோட ட்ரேட் டைஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும், இன்னுமே ஸ்ட்ரெங்தன் பண்ணணும் அப்படின்னு இது மாதிரி நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணி எக்கச்சக்கமான அக்ரிமெண்ட்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இவ்வளோ அக்ரிமெண்ட்ஸ்லாம் வந்து போட்டு ரெண்டு நாடுகளுமே நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறதுனால தான் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து கத்தாரோட எமீரை டைரக்டாக போய் ரிசீவ் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்காருங்க. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து டைரக்டாக போய் ரிசீவ் பண்ணதுக்கு இந்த அக்ரிமெண்ட்ஸ் மட்டும் காரணம் இல்லைங்க.
இதுக்கு முன்னாடி கத்தார் நம்ம இந்தியாவுக்கு பண்ண இன்னொரு உதவியும் காரணம் தான். அதுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தான் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு. இதை வந்து சொன்னவொடனே அப்படி என்ன கத்தார் உதவி பண்ணிட்டாங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. போன வருஷம் என்ன ஆச்சு அப்படின்னா, நம்மளோட நேவி ஆஃபீஸர்ஸ் வந்து கத்தாரில் ஜெயிலில் வந்து இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து கத்தார் கவர்மெண்ட் மரண தண்டனை வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்தில் இந்தியா வந்து ரெக்வஸ்ட் பண்ணாங்க, அவங்களுக்கு மரண தண்டனை வந்து கொடுக்கக்கூடாது, அந்த தண்டனையை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து எவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணோம். அந்த ஒரு ரெக்வஸ்ட்டை ஏற்றுக்கிட்டு கத்தார் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நம்ம இந்தியன் நேவி ஆஃபீஸர்ஸ்க்கு கொடுத்துருந்த மரண தண்டனையே ரத்து பண்ணிட்டாங்க. அந்த ஒரு விஷயம் உலக அரசியல்லே பெரிய முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்பட்டுச்சு. நாங்கள் கேட்டவுடனே இந்த மாதிரி உதவியெல்லாம் பண்ணீங்களே, அதனால் உங்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தான் நான் டைரெக்டாக உங்களை வந்து ரிசீவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம பிரதமர் மோடி அவர்கள் டிப்ளமேட்டிக்காக இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு. ஆனால் இங்கே உள்ள ஒரு சில பேர் இதுக்கு கூட விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்கப்பா, பிரதமர் மோடி இந்த மாதிரி இறங்கி போய் இன்னொரு நாட்டு தலைவரை கூப்பிட்டு வந்து போகிறாரு. ஒரு பிரதமர் அவரோட கௌரவத்தை விட்டுட்டு அவர் போய் ஏர்போர்ட்டில் போய் கூப்பிட்டு வரலாமா, இதெல்லாம் எங்கேயாவது நடந்திருக்கா அப்படின்னு பிரதமர் மோடி அவர்களை கிண்டல் பண்ணி புரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்தில் தான் பிரதமர் மோடி அவர்களோட ராஜதந்திரத்தை வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ கத்தார் மாதிரி நாடுனால நம்ம இந்தியாவுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் ஆகுது, நமக்கு வந்து நிறைய சலுகைகள் கிடைக்குது அப்படின்னா நம்ம ஒரு கட்டத்தில் இறங்கி தான் போகணும், நம்ம வந்து ஸ்ட்ராட்டஜிக்காக இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிக்கணும்னு சொல்லி இந்த அளவுக்கு டேரெக்டாக போய் அவர் ரிசீவ் பண்ணிட்டு வந்திருக்காரு பார்த்தீங்களா. இந்த ஒரு விஷயத்தில் பிரதமர் மோடியை பாராட்டணும். ஆனால் அதுக்கு பதிலாக ஒரு சில பேர் கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை பார்த்து பாகிஸ்தானே பயங்கரமாக பொறாமப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தானில் உள்ள அரசியல் வல்லுநர்கள் எல்லாருமே இதை பார்த்து பாகிஸ்தானை வந்து விளாசி தள்ளிட்டு இருக்காங்க. பாருங்க, பாகிஸ்தான் தான் அரபு நாடுகள் கூட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும், அந்த ஒரு முஸ்லீம் நேஷன்ஸை வச்சு இந்தியாவை எதிர்க்கணும்னு சொல்லி நம்ம பேசிட்டு இருந்தோம். ஆனால் பாருங்க, இப்போ பாகிஸ்தான் கிட்ட இருந்து அரபு நாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போய்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் பாகிஸ்தான் கூட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறதுக்கு பதிலாக இப்போ இந்தியா கூட நல்லா வந்து க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, கத்தாரோட எமீருக்கு பிரதமர் மோடி எந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க பாருங்க. இந்தியா வந்து அரபு நேஷன்ஸ் கிட்ட கரெக்டாக காய்களை வந்து நகர்த்துறாங்க. இந்தியா என்ன மாதிரி விஷயங்களை வந்து பண்ணுறாங்களோ அதே மாதிரி விஷயத்த டிப்ளமேட்டிக்காக பாகிஸ்தானும் பண்ணணும் அப்படின்னு இது மாதிரி அங்கே உள்ள அரசியல் வல்லுநர்களே பேசி இந்தியாவை பார்த்து பொறாமப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே உள்ள ஒரு சில பேர்த்துக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் புரியலன்னு நினைக்கும் போது தான் ரொம்பவே கஷ்டமாக வந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்லாம் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.